என்னம்மா இப்படி படுத்துட்டு இருக்கிற? அவ்வளோ ஒரு தூக்கமா? ம், ரொம்ப குளிருதா? குளிர். நீயும் பிளாங்கெட்டும் ஒரே கலராக இருக்கீங்க பாப்பா. நீயும் ஒரே கலரு, பிளாங்கெட்டும் ஒரே கலரு, இந்த பெட்ஸ்பெட்டு, தலகாணி எல்லாமே ஒரே கலர் பாப்பா. நீ எங்கே இருக்கேன்னே தெரிய மாட்டேங்கிற, கண்டே பிடிக்க முடியல. ஏப்பா பிளாங்கெட்டுக்குள்ளே பாப்பா இருக்கிறது, பிங்கி இருக்கிறது கண்டே பிடிக்க முடியலையே. கண்டுபிடிக்க முடியுதா? அச்சோ பாப்பா கிளி, இப்படி இருந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது? எல்லாமே ஒரே கலர். பிங்கி எங்க? பிங்கி எங்க காணோம்? எங்கம்மா பிங்கி? ஐயோ, இப்படி சுருண்டு எல்லாம் போத்தி படுத்திருக்காங்களே பாப்பா குட்டி. ம், ஐயோ, ஒரே கலர்மா, ஒரே கலர்.